பாட்டாளி மக்கள் கட்சி போரூர் டாடா மேஜிக் தொழிற்சங்கம் சார்பில் ஆயுத பூஜை விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. சென்னை போரூர் ரவுண்டானா பகுதியில் பாட்டாளி மக்கள் கட்சியின் போரூர் டாடா மேஜிக் தொழிற்சங்கம் சார்பாக ஆயுத பூஜை விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக மாநில துணைத் தலைவர் ஆலப்பாக்கம் லயன் டெல்லி பாபு கலந்து கொண்டு ஐம்பதுக்கும் மேற்பட்ட ஓட்டுநர்களுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். ஆயுத பூஜை விழாவை விமர்சையாக ஏற்பாடு செய்த போரூர் பாட்டாளி மக்கள் கட்சி வட்ட செயலாளர் ஆர் ஜே பிரதீப் அவருடன் அவர் கட்சியை சார்ந்த நிர்வாகிகள், தொழிலாளர்கள், ஆட்டோ ஓட்டுநர்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டு விழாவை சிறப்பித்தனர்.
அண்ணா இப்படி பாருண்ணா, இப்படி பாருண்ணா.
நல்ல சிறப்பான முறையில் சேவைகளை செய்து நீங்க மேலும் மேலும் நல்ல பெயர் பெற்று இந்த சங்கம் ஆட்டோ சங்கம் மேஜிக் ஆட்டோ சங்கம் மேலும் வளர வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அடுத்ததாக பூவை ஒன்றிய செயலாளர் அண்ணன் கிருஷ்ணமூர்த்தி அவர்கள், அண்ணன் வேலாயுதம் அவர்கள் செய்கிறார்.
போரூர் ஆட்டோ மேஜிக் சங்கத்தின் சார்பாக இன்று போரூர் சிறப்பான முறையில் ஆயுத பூஜை நடந்து கொண்டிருக்கிறது. அதற்கு சிறப்பு அழைப்பாளராக மாநில துணை பொறுப்பாளர் அண்ணன் ஏ ஆர் டெல்லி பாபு அவர்களும் மற்றும் அண்ணன் பூந்தமல்லி கிருஷ்ணமூர்த்தி அண்ணன் அவர்களும் மற்றும் பழனி அவர்களும் வெங்கடேசன் அவர்களும் அர்ஜுன் அவர்களும் மற்றும் அண்ணன் இந்த ஹரிதாசன் அண்ணன் அவர்களும் மற்றும் இந்த இந்த பூஜைக்கு ஒன்றிய நகர கிளை ஆட்டோ ஓட்டுநர்கள் அனைத்து.
போரூர் வட்ட செயலாளர் பிரதீப் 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 அவர்களுக்கும் மற்றும் மணிவண்ணன் வட்ட தலைவர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு மற்றும் சிறப்பு அழைப்பாளர்.